சிம்மராசி அன்பர்களே, தை மாதம் தை மாதம் வந்து உங்களுக்கு ஜெயத்தை, வெற்றியை, முன்னேற்றத்தை தரக்கூடிய மாதம்னு சொல்லலாம். ரொம்ப விசேஷமாக இந்த மாதம் உங்களுக்கு பலனை தரப்போகிறது. அதில் பிரதானமாக சொல்லக்கூடிய பலன் என்ன அப்படின்னு கேட்டால் சத்ரு ஜெயம். நீங்கள் யாரோ ஒருத்தராலேயோ அல்லது சில பேராலேயோ அல்லது ஒரு நிறுவனத்தினாலேயோ கஷ்டப்பட்டுட்டு இருக்கிறீங்க அப்படின்னு சொன்னால் அதிலிருந்து மீண்டு வரலாம். உங்கள் மேலே வந்து ஒருத்தர் கேஸ் ஃபைல் பண்ணியிருக்காரு அப்படின்னு சொன்னால் அதை எதிர்கொள்ள முடியும். வழக்கு நடந்து கொண்டு இருக்கிறது அப்படின்னு சொன்னால் அதை முடிவுக்கு கொண்டு வர முடியும். அதுவும் நீ நீங்கள் ஜெயிக்கிற மாதிரி முடிவுக்கு கொண்டு வர முடியும். மத்தியஸ்தம் சமரசம் செய்து கொண்டாலும் கூட உங்கள் பக்கம் பலன் வந்து அதிகமாக இருக்கிற மாதிரி அந்த மத்தியஸ்தமானது நடக்கும். உங்களுக்கு போட்டியாக ஒருத்தர் இருக்கார், அவர் உங்களால் வெற்றி பெறவே முடியல அப்படின்னு சொன்னால், நீங்கள் ஒரு விளையாட்டுத்துறையில் இருக்கிறீங்க அல்லது கலைத்துறையில் இருக்கீங்கன்னு சொன்னால், இப்போது ஒன்று அவரை ஜெயிக்கிறது, இல்லைன்னு சொன்னால் தனித்து நீங்கள் உங்களுடைய திறமையை வந்து நிரூபித்து உங்களுக்கான பலன்களை முன்னேற்றத்தை நோக்கி போகிறது அப்படின்ற பலனானது கிடைக்கும். அரசு உத்தியோகத்தில் இருக்கக்கூடியவர்களுக்கு ஏதோ ஒரு தொந்தரவுகள் வந்து கொண்டு இருக்கிறது, தேவையில்லாத பழிகள்லாம் சுமத்தி உங்களுடைய ப்ரமோஷனை முன்னேற்றத்தை தடுத்து நிப்பாட்ட பார்க்குறாங்கன்னு சொன்னால் அதையெல்லாம் அனாயாசமாக கடந்து நீங்கள் முன்னேற முடியும். அரசியலில் இருக்கக்கூடியவர்கள் வந்து உங்களுக்கான பொறுப்பு, உங்களுக்கான ஒரு வாய்ப்புலாம் கொடுக்கப்படக்கூடிய அனைத்து அம்சங்களும் இருக்கிறது. நீங்கள் பல காலமாக பாடுபட்டு அந்த நிலைக்கு வந்திருக்கிறீங்க. ஆனால் அது நடக்க விடாமல் இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணி யாரோ சில பேர் தடுக்கிறாங்கன்னா அதெல்லாம் ஜெயிச்சு உங்களால் வர முடியும். உங்களுக்குன்னு ஒரு பொறுப்பு, உங்களுக்குன்னு ஒரு வாய்ப்பு வாங்கக்கூடிய ஒரு யோகம் வந்து இந்த மாதத்தில் இருக்கிறது. தைரியமாக அதை நீங்கள் வந்து கையில் எடுத்து செயல்படுத்தலாம், பலன் கிடைக்கும். உடல் உபாதையில் யாரெல்லாம் பாதிக்கப்பட்டிருக்கீங்களோ அவங்கெல்லாம் வந்து அதிலிருந்து மீண்டு வரக்கூடிய முயற்சியை நம்பிக்கையாக செய்யலாம். ஒரு உடல் உடல் உபாதை இருக்கிறதுன்னு சொன்னால் பரிசோதனை என்ன சொல்லுது, மருத்துவர் என்ன சொல்கிறார், அதை தான் நம்ம வந்து பெரும்பாலும் நம்பி இருப்போம். பரிசோதனை ஒன்றும் இல்லை, பிரச்சனை இல்லைன்னா நமக்கு ஒரு சந்தோஷம், தைரியம் வந்துடும். மருத்துவர் பார்த்துட்டு பெருசாக ஒன்றும் பிரச்சனை இல்லைங்கன்னு சொன்னால் வந்துடும். ஆனால் இந்த ரெண்டுமே நமக்கு சாதகமாக இல்லைன்னும் போது தளர்ந்து போயிடுவோம். இப்படிப்பட்ட பிரச்சனை இருக்கிறதா, அவ்வளோதானா அப்படின்னு சொல்லிட்டு. அப்படி இருந்த போதும் கூட மன உறுதியினால், வைராக்கியத்தினால இதெல்லாம் சரி பண்ண முடியும். நம்முடைய உடலே அதை சரி பண்ணிடும். அதற்கான பயிற்சிகளை, அதற்கான பத்தியங்களை, முயற்சிகளெல்லாம் நம்ம மேற்கொள்ளலாம் அப்படின்ற மாதிரி உடல் உபாதையிலிருந்து மீண்டு வரக்கூடிய யோகம் வந்து தை மாதத்தில் உங்களுக்கு இருக்கும்.
அடைக்க முடியாத பெரும் பாரமாக கடன் உங்களை அழுத்தி கொண்டிருந்தால் அதிலிருந்து மீண்டு வரக்கூடிய சக்தி உங்களுக்கு கிடைக்கும். அதற்கான பண வரவு வரும். எங்கேயோ இருக்கக்கூடிய சொத்துக்களை வந்து விற்று அதை அடைச்சிட்டு அதை போல் பத்து மடங்கு சொத்தெல்லாம் நான் வாங்குவேன், என்னால் முடியும் அப்படின்னு தைரியமாக செய்யறது. ரொம்ப ஆத்மார்த்தமாக பழகக்கூடிய உயிருக்கு உயிராக இருக்கக்கூடியவர்கள் வந்து பண உதவி செய்து உங்கள் பிரச்சனையிலேருந்து நீங்கள் மீண்டு வர்றது. இப்படிப்பட்ட விஷயங்கள்லாம் நடக்கும். இந்த மாதம் நீங்கள் வெற்றி பெறக்கூடிய மாதம். போட்டியில் முன்னுக்கு வரப்போகிறீங்க. வீரதீர செயல்களை புரியிற அளவுக்கு மனோதிடம் உங்களுக்கு இருக்கிறது. சத்துரு ஜெயத்தை உங்களுக்கு தரக்கூடிய மாதம்னு இந்த மாதத்தை சொல்லலாம். இந்த மாதத்தில் உங்களுக்கான வழிபாடு என்ன அப்படின்னு பார்க்கும்போது, தை மாதத்தில் வரக்கூடிய விசேஷங்கள்லேருந்தே சொல்லலாம்னா தை கிருத்திகை. கிருத்திகைனா சூரியன் நட்சத்திரம், உங்கள் ராசி அதிபதி சூரியன் தான். அதனால் கிருத்திகைனா முருகப்பெருமான் வழிபடுவோம். அந்த அதற்காக வந்து நவகிரகங்களில் செவ்வாயை நம்ம சொல்கிறோம். அவர் சுகபாக்யாதிபதி உங்கள் ராசிக்கு. அவர் வந்து உச்சபலத்தை பெற்றிருக்கார், சூரியனோடு சேர்ந்திருக்கார். அதனால் தை கிருத்திகை வழிபாடு அற்புதமான பலனை தரும்.